பவர் கிரேட் சார்பாக அமைக்கப்படுகிற இந்த உயர்மின் கோபுரத்தின் அதாவது மூலமாக விவசாயிகள் எதிர்காலத்திலே அவருடைய சொந்த நிலத்தில் வாழ முடியாத மிகப்பெரிய ஒரு அபாய நிலை கண்டிப்பாக இருக்கிறது. எனவே தான் இந்த மின்சாரத்தை வந்து கேபிள்கள் மூலம், அதாவது கேபிள் மூலமாக நெடுஞ்சாலைகள் ஓரத்தில் பதிந்து எந்த மாநிலத்துக்கு வேண்டுமானாலும் அவர்கள் கொண்டு செல்லலாம் என்பதை தான் நாங்கள் தொடர்ந்து தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பாக இதை வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் திட்டமிட்டு பவர் கிரேடு ஆட்சியாளர்கள், அதாவது மத்திய மாநில ஆட்சியாளருடைய ஆதரவோடு அப்பாவி விவசாயிகளை எல்லாம் மிரட்டி தரகர் மூலமாக அவர்களுக்கு அந்த அடிமாட்டு விலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, குறைந்த பணத்தை கொடுத்து ஏமாற்றி மிரட்டி அவர்களிடம் எழுதி வாங்கி தொடர்ந்து இதை வந்து இந்த மாதிரி வந்து உயர்மின் கோபுரங்களை அவருடைய விவசாய நிலங்களில் பதிச்சு வராங்க. நீங்கள் வந்து இது எதிர்காலத்தில் மழைக்காலங்களில் அங்கே வந்து மக்கள் வாழ முடியாது, உயிரினங்கள் இருக்க முடியாது, மிகப்பெரிய அவருடைய உயிருக்கும் உடைமைகளுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு. அதனால் இப்போ நீங்கள் மற்ற பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் கேரளாவெல்லாம் வந்து கேபிள் அமைச்சு கொண்டு வராங்க. அம்மா அதே போல் தமிழ்நாட்டையும் கொண்டு போகலாம். இதுக்கு வந்து ஆட்சியாளர்கள் வந்து இவர்களுக்கு ஆதரவாக அவர்கள் ஏதோ இதன் மூலமாக பயனடைந்து கொண்டு அப்பாவி விவசாயிகளை தொடர்ந்து பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் இதை வந்து நாங்கள் வந்து இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த செயலை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஆக எனவே இன்றைக்கு வந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வந்து இங்கே தொடர் அதாவது உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். இப்போது நேற்றிலிருந்து ஒரு 5 விவசாயிகள் பார்த்தீங்கன்னாக்கில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் இன்றைக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதை பற்றி எல்லாம் அதாவது ஆட்சியாளர்கள் கொஞ்சம் கூட கருதலை, கவலைப்படுவதில்லை. ஆகவே இந்த நிலை தொடரக்கூடாது, தொடர விடமாட்டோம். இதில் பாதிக்கப்படக்கூடிய விவசாயிகளோடு நாங்களும் துணை நின்று இந்த திட்டம் மாறுகின்ற வரை, அதாவது கேபிள் வழியாகத்தான் மின்சாரத்தை இனி கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற நிலை வர வரை தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய போராட்ட வடிவங்கள் விவசாயிகளுடைய கூட்டமைப்பின் சார்பாக நடைபெறுகிற இந்த அனைத்து போராட்டங்களிலும் தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் கட்டாயம் கலந்து கொள்ளும். தொடர்ந்து நாங்கள் ஆதரவாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேற்று ராமமூர்த்தி ரவிக்குமார் தெரியும். மகேந்திரன் எக்ஸ் தலைவர். அது நியூஸ் 18 புதிய தமிழ்ல வந்துட்டாங்க. மீதியெல்லாம் எங்கே நான் கொடுத்துட்டேன் மீடியாவில். அவங்க மைக் வேணுமா? அவங்க மைக்.